வணக்கம் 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 மக்களே. நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பைபாஸ் மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. 4வே பைபாஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24x7 பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. செம்மண் பூமி, நீர்வளமுள்ள ஒரு ஏரியாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளாட் போடுறதுக்குலாம் அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெருசாக ஃபேக்ட்ரி கட்டுறாப்புல இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் ஆகுங்க. இந்த ப்ரொமோட்டர்ஸ் மாதிரி ஃப்ளாட் போட்டு வீடு கட்டி விற்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு, தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. 4வே NHலேயே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் டு பெங்களூர் ஹைவேலேயே அமைஞ்சிருக்கு. 24x7 பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 7 ஏக்கர் இருக்குது. இந்த 7 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 கோடி சொல்கிறாங்க. அது இன்னும் உட்காந்து பேசினா குறைச்சிக்கலாங்க. ஒட்டுக்காக தான் தராங்க. இந்த 7 ஏக்கருமே இவங்க பிரித்து தர மாதிரி இல்லை, ஒட்டுக்காக சேல்ஸ் பண்ணுறாப்புல தான் இருக்காங்க. ஃபுல்லாகவே செம்மண் பூமி. இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃபேக்ட்ரியாக ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்லா ரீசனபிள் ப்ரைஸுக்கு ரீசேல் பண்ணுற கூட யூஸ் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயே வந்துருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க வருது. திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியூர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் வரும். அது போக ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வந்துருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக 7 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 4 கோடி சொல்கிறாங்க நண்பர்களே. இவங்க பிரிச்சும் தர மாட்டாங்க. மொத்தமாக 7 ஏக்கர் ஒட்டுக்கா வாங்குறாப்புல தான் இருக்கும். அப்புறம் நம்மளோட சேனல் இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி லோ பட்ஜெட்டில் தான் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ரோடு ஃபேஸாக மெயின் ரோட்டில் இருக்காப்புல இருந்ததுனால தான் கொஞ்சம் ப்ரைஸ் வந்துட்டு எச்சா இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 1.5 லட்சம், 3 லட்சம் இது மாதிரிலாம் கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் நம்மளோட சேனலில். ஒரு ஏக்கரேங்க, சென்ட் இல்லை, ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கெலாம் கூட போட்டிருக்கோம். அதனால் சேனலில் போய் பாருங்கள். நம்மளோட சேனல் நிறைய வீடியோஸ் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.